போனேன், வர முடியல, வேலை வர முடியல.
அப்புறம் என்ன வேலை இல்லை. ஆமாம் சாமி, வர முடியலன்னா என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம். ஏன் வெத்தலை? ஏன் அத்தனை வெத்தலை? ஏன் ஏன் அவ்வளோ வெத்தலை?
ஓ,
ஏது நம்மள்ட்ட வெத்தலை இருக்குமா? வேணுமா?
எப்போ கொஞ்சம் இருக்குப்பா.
ஆ, இது என்ன பண்ணுவீங்க? அந்த வெத்தலை போட்டுக்கிறதுக்கா நீங்கள்?
ஆமாம்.
அப்படியா? ஆ, அம்மா கூட உட்காந்து பேசாம பழைய வியாபாரம் பார்த்துடலாம்னு நினைக்கிறேன்.
என்ன
பழைய வியாபாரம் பார்க்கலாம்னு பார்க்குறேன்.
யார்
நானும் உங்கள் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பார்க்கலாம், பழைய வியாபாரம் பண்ணிடலாம். நம்ம எந்த தொழில் தொட்டாலுமே வழங்க மாட்டேங்குது. ஏன் பாவம் நீங்கள் நான் நைட்டில் உட்காந்து கஞ்சி குடிச்சிக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் போகிறேன், நான் போனதுக்கு அப்புறம் தான் வியாபாரம் ஆகும்.
ஏன் ஒன்று மாட்ட கண்ணு குத்துறியா? இப்போ என்ன
நான் உட்காந்தா உங்களுக்கு அப்புறம் யாரோ போகிறவங்க வர்றவங்க ஒன்று.
வந்துட்டு போகிறாங்க, வேணும்னா வாங்குற மாடாது வேணா போயிட்டு போகிற.
ஆமாம். ஐயோ ஏம்மா வயசான காலத்தில் இதோ நாலு பழம் விற்றா நீங்கள் தலையில் தூக்கி சுமக்கிறீங்க. ஏ நாலு பழம். ஆ,
அப்புறம் நீ குடும்பம் தான் எங்கிட்டு இருக்கனே
குடும்பம் பொண்ணு பார்த்துட்டு இருக்காம்மா. ஏதாச்சும் ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லுமா, நல்ல பொண்ணா குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரிக்கே.
வேற கத்தரு என்னடா நான் மொட்டா செய்யறதா இருக்கும்.
எந்த சனமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைம்மா. நல்லா நான்வெஜ் நல்லா கறி மீன் ஆக்க தெரியணுமா, அந்த மாதிரி குடும்பமாக இருக்கணுமா.
ஆ
நல்லா குழம்பு சோறு ஆக்க தெரியணும், கறி மீன் வறுக்க தெரியணும், நான்வெஜ் செய்ய தெரியணும். அந்த மாதிரி பிள்ளையா இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ
உங்கள் ஊர் பக்கமே பார்த்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆமாம். எதை விசாரிக்கிறீங்களா?
ஒப்பங்க மேலே இருக்கிறாங்களா?
ஆ ஆ, அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க ஊரில்.
அது இருக்கிறது எந்த ஊர்?
எல்லாம் அங்கே வேளாங்கண்ணி பக்கம்.
வேளாங்கண்ணி பக்கம்.
ஆமாம். எது இருந்தால் விசாரிங்கம்மா பொண்ணு.
சரி சரி, பார்த்து சார்.
ஆ ஆமாம்.